கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்யும்படிக்காக எடுத்துக்கொண்டதான வேத வசனம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது விசுவாசம் என்பது மிக மிக முக்கியமானதாகவே காணப்படுகிறது. தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், கடவுளுக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்மிடத்திலே விசுவாசம் காணப்பட வேண்டும். விசுவாசம் என்பது காணப்படாதவர்களின் உறுதியும் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் நாம் தேவனை பிரியப்படுத்த, தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே விசுவாசம் காணப்பட வேண்டியது இருக்கிறது. தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். தேவனத்தை சேருகிறவர்கள், அதாவது தேவனை அதிகமாக நம்புகிறவர்கள், தேவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தேவனுக்காக வாழ்கிறவர்கள், முதலாவது தங்களுடைய வாழ்க்கையில் தேவன் ஒருவர் உண்டு, அவர் என்னை குறித்தும் என் எதிர்காலத்தை குறித்தும் அக்கறை உள்ளவர் என்கிறதான ஒரு நிச்சயம் உறுதி வேண்டும். அப்படி செய்யும்போது, கடவுளுக்காக நான் இதை செய்யும்போது கடவுள் என் வாழ்க்கைக்காக எனக்காக வைத்திருக்கிறதான பலன் உண்டு என்பதை அவன் அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்திருப்பான் என்று சொன்னால், அவன் தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி அவன் அறிந்திருக்கும் பொழுது கடவுள் அவனுக்கு அருவதான தேவனை நம்புகிறதான நபருக்கு தருவதான ஆசீர்வாதங்களையும் அவன் உறுதியாக நம்புவான், பிடித்துக் கொள்வான். இப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தேவன் ஒருவர் உண்டு என்பதை அவன் நிச்சயித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுக்குள் முதலாவது விசுவாசம் வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாகவோ தேவனுடைய காரியங்களையோ நாம் செய்ய முடியாது. நாம் செய்வதான எந்த ஒரு காரியமானாலும் அதிலே தேவனுக்கு பிரியமாய் வாழ நாம் செய்வதான காரியங்களுக்கு விசுவாசம் தேவை. நாம் மனிதர்களுக்கு செய்வதான காரியங்களுக்கு விசுவாசம் தேவையில்லை. ஆனால் தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறேன் என்று சொல்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் விசுவாசம் என்பது மிக மிக அவசியமானது. நான் தேவனை நேசிக்கிறேன், தேவனுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன், தேவனுக்காக இதை செய்கிறேன், நற்காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் மிக மிக அவசியம். விசுவாசம் இல்லாமல் கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வது கூடாத காரியம். அநேக நேரங்களிலே நாம் செய்கிற காரியங்கள் ஒரு வீணா விருதாக காணப்படும். இதை நான் செய்வதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம் என்று தோன்றும். ஆனால் தேவன் ஒருவர் உண்டு, நான் செய்கிறதான காரியங்களிலே அவர் பலன் தருவார், நான் செய்கிறதான காரியம் தேவனுடைய நாம மகிமைக்காக செய்கிறேன் என்கிறதான ஒரு உறுதியோடு கூட நம்பிக்கையோடு கூட அவன் காணப்படுவான் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவனுடைய விசுவாச அளவின்படியே அவனுக்கு பலன் கிடைக்கும். தேவனுக்கு பிரியமாக அவன் வாழ முடியும். தேவனுக்கு பிரியமில்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. தேவனுக்கு பிரியமில்லாமல் அவன் வாழ்வதான வாழ்க்கையிலே எதையும் அவன் சாதித்து காட்ட முடியாது. விசுவாசம் முதலாவது முக்கியம். அப்படி விசுவாசமானது அவனுடைய வாழ்க்கையை கிரியை செய்யும்போது தேவன் அவனுக்கு நிச்சயமாகவே அவனுடைய கிரியைகளுக்கு ஏற்றதான பலனை அவர் தருவார். உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. நம் இரட்சகர் தம் சீடர்களிடையே உபதேசித்து வந்த ஒரு முறையுமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்காக சொல்லி வந்ததான ஒரு வழிமுறையுமாக இது இருக்கிறது. விசுவாசத்தில் நாம் தளர்ந்து போவதாக காணப்படும் பொழுது நாம் அநேக நேரங்களிலே அப்படி காணப்படுகிறோம். விசுவாசமானது நம்மிடத்திலே தளர்ந்து போகிறது. அப்படி தளர்ந்து போகும்போது ஆவிக்குரிய வழிகளில் விசுவாச குறைவு ஏற்படும் போதும் ஆவிக்குரிய காரியங்களே கூட நாம் அநேக நேரங்களிலே சோர்ந்து போய் விசுவாச குறைவுள்ளவர்களாகவே காணப்படுகிறோம். தற்கால சம்பவங்கள் நம் விசுவாசத்திற்கு எதிர்த்து நிற்கக்கூடியதாகவே இருந்தாலும் நாம் தேவனிடம் விசுவாசம் உள்ளவர்களாக இராவிட்டால் பயனற்றதாகவே இருக்கும். நிகழ் காரியங்களிலே நமக்கு நடக்கிறதான கிரியைகள், சூழ்நிலைகள், சம்பவங்கள்லாம் விசுவாச குறைவை உண்டு பண்ணக்கூடியதாகவே கூட காணப்படலாம். அநேக நேரங்களில் நாம் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் நடக்காமல் போகலாம். நம்முடைய நம்பிக்கை வீணாக போகலாம். நாம் செய்கிறதான முயற்சிகள் அவையெல்லாம் கூட சில வேளைகளிலே விசுவாசத்தை குறைக்கக்கூடியதாக காணப்படலாம். ஆனாலும் அவைகளிலே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பூர்ண விசுவாசம் உள்ளவர்களாக நாம் அவர் ஜனம் என்றும் அவர் நம்மை சகல கஷ்டங்களிலும் உபத்திரங்களிலும் இருந்து காக்கிறவர் என்றும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்றும் அவர் வாக்குத்தத்தங்களில் விசுவாசமாக இருந்தால் உலகத்தை மேற்கொள்ளலாம் என்பதான உறுதியும் நமக்குள் வேண்டும். கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறதான வாக்குத்தத்தங்களை குறித்து ஒரு நாளும் அவிசுவாசமாக இருக்கக்கூடாது. நாம் அந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது அவர் நமக்கு தந்ததான வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளும்போது நிச்சயமாக அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். காலதாமதம் தாழ்த்தினாலும் நிச்சயமாகவே அது குறிக்கப்பட்டதான நாட்களிலே நேரத்திலே அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். எப்போது நாம் விசுவாசம் உள்ளவர்களாக அதை நாம் பிடித்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் உள்ளவர்களாக தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லியே தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அதை அவர் விரும்புகிறவருமாய் கூட இருக்கிறார். அதுக்கு ஆதார வசனங்களாக பார்க்கும்போது 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுது, இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று பார்க்கிறோம். எல்லா மனுஷருக்காகவும் நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும். எல்லா மனுஷருக்காகவும் அவருடைய வாழ்க்கையின் நன்மைக்காகவும் நாம் கிரியை செய்யும்போது, பிரயாசப்படும் போது அநேக நேரங்களில் நாம் இழப்பை காண்கிறோம், தோல்வியை நாம் காண்கிறோம். ஆனால் அவைகளிலும் இரட்சகராக ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் செயல்படும் போது நம்முடைய நம்பிக்கையானது, நம்முடைய விசுவாசமானது தேவனுடைய கிரியை வெளிப்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது, நன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வைத்திருக்கிறதான அந்த திட்டங்களுக்கு நேராக நம்மை அவர் நடத்துகிறார். அநேக நேரங்களில் நாம் நான் செய்கிறதான காரியங்கள், முயற்சிகள்லாம் தோல்வியாகவே இருக்கிற அப்படின்னாலே அவிசுவாசம் வரக்கூடியதான சூழ்நிலையில் காணப்படலாம். ஆனாலும் அந்த சூழ்நிலையிலே கூட தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவனை நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு அவர் கொடுத்ததான வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் இப்படியாக இருக்கிறதான ஒரு உறுதியோடு கூட, நம்பிக்கையோட, திட நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் அது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். உங்களுக்கு அது பலன் தரக்கூடியதாகவே இருக்கும். பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து தேவனை விசுவாசிப்போம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வசனம் சொல்லுகிற பிரகாரம் தேவனுக்கு பிரியமாய் வாழ விசுவாசத்திலே நாளுக்கு நாள் வளருவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.